அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கடும் அதிர்ச்சியில் வைத்தியலிங்கம். அவரது ஆதரவாளர்கள் அனைவரும் மீண்டும் அதிமுகவில் இணைந்தார்கள். வைத்தியலிங்கம் டெல்டா மண்டலத்தின் தளபதியாக அதிமுகவின் ஐவர் அணியில் ஒருவராகவும் முக்கிய அமைச்சராகவும் செல்வி ஜெயலலிதா அமைச்சரவையில் இருமுறை பதவி வகித்தவர். மேலும் ஓபிஎஸ் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட போது அவருக்கு பக்கபலமாக இருந்து செயல்பட்டவர். இத்தனை ஆண்டு காலமாக ஓபிஎஸ்க்கு வலதுகரமாக செயல்பட்டு வந்த வைத்தியலிங்கம் அவர்கள் நேற்று திடீரென தனது ஒரத்தநாடு தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினின் முன்னிலையில் திமுகவில் இணைந்தார். இது மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. மேலும் வைத்தியலிங்கம் அவர்கள் கூறும்பொழுது, அதிமுகவின் தாய் கழகம் திமுக தான். அண்ணா அவர்கள் திமுகவை தொடங்கினார். கலைஞரிடம் எம்ஜிஆர் வேறுபட்ட போதுதான் அதிமுக பிறந்தது. எனவே நான் திமுகவில் இணைவது வேறு கட்சி இல்லை, இது எங்களது தாய் கழகம் என்று குறிப்பிட்டிருந்தார். மேலும் வரும் தேர்தலில் திமுக தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும், மீண்டும் தமிழக முதலமைச்சராக முக.ஸ்டாலின் தொடர்வார் என குறிப்பிட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில நாட்களில் தஞ்சாவூர் பகுதியில் திமுகவினுடைய மகளிர் அணி மாநாடு நடைபெற உள்ளது. இதற்கான ஏற்பாடுகள் மிக ஜோராக நடைபெற்று வருகிறது. இந்த மாநாட்டின் பொழுது வைத்தியலிங்கம் அவரது ஆதரவாளர்கள் 1000 பேரோடு திமுகவில் முதலமைச்சர் முன்னிலையில் இணைவதற்கான ஒரு இணைப்பு விழாவை ஏற்பாடு செய்திருந்தார். இதற்காக அவரது இரு மகன்கள், சம்மந்தி என அனைவரும் தஞ்சாவூர் முழுக்க தங்களது ஆதரவாளர்களை திரட்டி வருவதாகவும் செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்தது. ஆனால் இவர்கள் எதிர்பாராத வண்ணம் வைத்தியலிங்கத்தினுடைய முக்கிய ஆதரவாளர்கள் ஒன்றிய கிளைக்கழக பேரூராட்சி தலைவர்கள் மற்றும் ஒரு காலத்தில் வைத்தியலிங்கத்தால் உருவாக்கப்பட்ட சேர்மன்கள், மாவட்ட தலைவர்கள் என அனைவருமே ஒன்றாக கூடி இன்று அதிமுகவில் மீண்டும் தங்களை இணைத்துக் கொண்டு விட்டார்கள். காரணம், எங்களுக்கு குலதெய்வம் செல்வி ஜெயலலிதா அவர்களே. செல்வி ஜெயலலிதா காட்டிய வழியில் நாங்கள் தொடர்ந்து திமுகவை எதிரி கட்சியாகத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது வைத்தியலிங்கம் எங்களிடம் ஆலோசனை பெறாமல் நேரடியாக திமுகவில் இணைந்ததை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இத்தனை காலமாக எதிரியாக பகைத்து கொண்ட ஒரு கட்சியோடு எங்களால் இனிமேல் இணக்கமாக செயல்பட முடியாது. எனவே நாங்கள் மீண்டும் அதிமுகவில் இணைகிறோம் என அறிவித்து இவரது ஆதரவாளர்கள் பெரும்பாலானவர்கள் கூண்டோடு அதிமுகவில் இணைந்திருப்பது இவருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியையும் பின்னடைவையும் ஏற்படுத்தியுள்ளது. மேலும் குன்னம் ராஜேந்திரன் அவர்கள், நானும் திமுகவில் இணைய உள்ளேன், நீங்கள் தைரியமாக இன்று இணையுங்கள், நாளை திமுகவில் நானும் இணைவேன் என வைத்தியலிங்கத்திற்கு தனது ஆதரவை தெரிவித்திருந்ததாக சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் குன்னம் ராஜேந்திரனும் இதே போன்றுதான் செய்தியாளர்களிடமும் கூறியிருந்தார். அதே சமயத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்த குன்னம் ராஜேந்திரன் அவர்களோ, அதிமுக தான் எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்தது, முகவரியை கொடுத்தது. செல்வி ஜெயலலிதா தான் எங்களது குலதெய்வம், எங்களை வாழ வைத்த கட்சி அதிமுக. அப்படி இருக்கும் பொழுது இன்று திடீரென திமுகவில் இணைவதனால் அது மிகப்பெரிய மனசங்கடத்தை ஏற்படுத்தும். மேலும் எனது மனைவி, எனது மகளே இதை ஒப்புக்கொள்ளவில்லை. நமது வீட்டில் இருக்கக்கூடிய நமது குலதெய்வமான செல்வி ஜெயலலிதா அவர்களின் படத்தை எடுத்துவிட்டு எப்படி வேறு படத்தை மாட்ட முடியும் என என்னையே கேள்வி கேட்டு தொலைத்து விட்டார்கள். என்னால் அவர்களுக்கு பதிலளிக்க முடியவில்லை. எனவே எனது இறுதி மூச்சு உள்ளவரை நான் செல்வி ஜெயலலிதா அவர்களின் விசுவாசிதான். அதிமுகவில் இணைய வேண்டும் என்பதுதான் எங்களது விருப்பம். ஆனால் சுயநலவாதியான எடப்பாடி பழனிசாமியால் அது நிராகரிக்கப்பட்டு விட்டது. இருப்பினும் இதனால் நான் திமுகவில் இணைய மாட்டேன். எனவே நான் அரசியலிலிருந்தே ஒதுங்குகிறேன் என அறிவித்திருப்பது வைத்தியலிங்கத்திற்கு மேலும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. ஒரு காலத்தில் செல்வி ஜெயலலிதாவால் அடையாளம் காட்டப்பட்டவர், மிகப்பெரிய பொறுப்புகளை வகித்தவர், அதிமுகவால் பல பதவிகளை பெற்றவர் வைத்தியலிங்கம். அப்படி இருக்கும் பொழுது அவரது ஆதரவாளர்கள் அனைவரையும் அப்படியே நிற்கதியாக விட்டுவிட்டு அவர் மட்டும் திமுகவில் இணைந்து விட்டார். வரும் தேர்தலில் அவர் ஒரத்தநாடு தொகுதியில் சீட் கேட்டு இந்த கட்சியில் இணைந்திருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. இப்படி அதிமுகவினுடைய தொண்டர்கள் ஒரு பக்கமும் தலைவர்கள் ஒரு பக்கமும் சென்று கொண்டிருக்கிறது. அதிமுகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவு. வரும் தேர்தலில் அதிமுக வெற்றி பெறுமா என்பதும் கேள்விக்குறித்தான். நன்றி.